ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். யாராவது ஆன்லைனில் நிற்கிறீங்களா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பேசுகிறது கிளியராக கேட்குதா? Okay okay done. Right. இன்றைக்கி நாங்கள் முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், அதாவது motivation Magnetல எங்களோட motivation சேனல் இருக்குது, motivation Magnet WhatsApp group இருக்குது, அதே மாதிரி யூடியூப் சேனல் இருக்குது. ரைட் தானே? அப்போ இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமானவங்க நீங்கள் ஜாயின் ஆகலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்களோட motivation Magnetஐ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் தெரியாத விஷயங்கள், இல்லை நீங்கள் தெரிஞ்சாலும் கூட அது புதுவிதமாக உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல விடயங்கள் எங்களோட motivation Magnetல உங்களுக்காக வழங்குறதுக்கு கேட்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி நான் motivation Magnetல ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஹெட்டிங் கொடுத்துருந்தோம். அந்த ஹெட்டிங் உங்களுக்காக வழங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த லைவ் வந்து என் ஃபஸ்ட் முறை. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்றதும் எனக்கும் ஒரு மிராக்கலாக தான் இருக்குது. எனிவே நாங்கள் பார்க்கலாம். Living my chapter, thank you. வாலைக்கும் அஸ்ஸலாம். நீங்களாம் இணைஞ்சிருக்கிறது ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி நாங்கள் இந்த லெசன், அதாவது இன்றைக்கி நாங்கள் என்ன ஆன்லைனில் தரப்போகிறோமோ அதை நீங்கள் இன்றைக்கி படிச்சுக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணுவோமா? நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறீங்க.
ஓகே, ரைட். இப்போ நாங்கள் இன்றைக்கி எங்களோட motivation Magnetல யூடியூப் சேனலில் நாங்கள் ஒரு புது வித விதமான ஒரு விடயத்தை நாங்கள் இன்றைக்கி படிச்சுக்கொள்ளலாம். அதாவது எங்களோட வாழ்க்கையில் வந்து நாங்கள் சில விடயங்கள், அதாவது இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மூன்று உத்திகள், அதாவது சக்தி வாய்ந்த உங்களோட வாழ்க்கைக்கூடிய மூன்று உளவியல் ரீதியான உத்திகள் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ரைட் தானே? அதே மாதிரி நிறைய அதாவது இதில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா கண்டிப்பாக motivation Magnetஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விடயங்கள் இதில் நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பமான இது, அதாவது இதை இந்த தலைப்பில் பேசுங்க, இல்லாட்டி இது சம்மந்தமாக பேசுங்க, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட்டில் போடுங்க. அது சம்மந்தமாகவும் நாங்கள் லைவை தரலாம். Right, okay. முதலாவது விஷயம், எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய மூன்று உத்திகள் அப்படின்ற விடயத்தில் முதலாவது நாங்கள் பார்க்கக்கூடியது எங்களோட வாழ்க்கையில் வந்து நன்றி உணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். சரியா? இந்த நன்றி உணர்வு அப்படின்றது எங்களோட வாழ்க்கையில் யாருக்கு நன்றி செலுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, டெய்லி ஏதோ ஒரு விஷயத்துக்கு நாங்கள் எங்களோட நேச்சர் உட்பட அனைத்துக்குமே, நேச்சர், ஹெல்த் எல்லாத்துக்குமே, எங்களை சுற்றி உள்ளவங்க, எங்களுக்கு வாய்ப்புகள் தரக்கூடியவங்க, நாங்கள் அன்றாட மீட் பண்ணக்கூடியவங்க, எப்படின்னு அந்த வட்டத்துக்குள்ளே பார்த்தாலுமே நாங்கள் நிறைய நன்றி செலுத்தக்கூடிய, கண்டிப்பாக நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். அதாவது இன்றைக்கி நாங்கள் எங்களோட விஷயங்கள், அதாவது எங்களோட எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்கள் மாற்றக்கூடிய பலரை நாங்கள் மீட் பண்ணலாம் இல்லையா? அந்த கட்டங்களில் வந்து எங்களோட நன்றி செலுத்துதல் அப்படின்றது, ஒரு thanks பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக அது மனதில் ஒரு நிம்மதியை தரும் அப்படின்றத சைக்காலஜிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா நன்றி, அதாவது நன்றி செலுத்தக்கூடியவங்களுக்கு அதிகமாக மன அழுத்தம் குறையும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நீங்கள் யோசிக்கலாம், யாருக்கு நாங்கள் நன்றி செலுத்துறது, யாருக்கு சொல்லணும் அப்படின்னு. முதலாவது எங்களோட படைத்த இறைவன், அவனுக்கு கண்டிப்பாக நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக மாறணும், இருக்கணும். நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ஆசையான விடயங்கள், நாங்கள் அடையக்கூடிய விடயங்கள் அத்தனையும் அடைஞ்சிட்டு நாங்கள் நன்றி செலுத்தாதவங்களாக இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய விடயத்தில் எங்களுக்கு நாங்கள் எங்களை சுற்றியுள்ளவங்க ஏதோ ஒரு வகையில் அன்றாடம் எங்களுக்கு ஒரு விஷயத்த செஞ்சு கொண்டு தானே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நாங்கள் அவங்களுக்கு ஒரு நன்றி செலுத்தக்கூடியவங்களா, எங்களோட ஹெல்த்துக்கு ஒரு நன்றி செலுத்தக்கூடியதா, அதே மாதிரி நேச்சர் வந்து எவ்வளோ அழகாக நாங்கள் வந்து பார்க்கக்கூடியதா, ரசிக்கக்கூடியதா, அன்றைய காலநிலை எவ்வளோ எங்களுக்கு இன்பகரமாக இருக்கக்கூடியதாக இருக்கும், அந்த இடத்துல வந்து நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். சரிதானே? இது எங்களோட வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இல்லாத ஒரு விடயம். ஆனால் நிறைய பேர் வாழ்க்கையில் அமுல்படுத்தினவங்க வெற்றி கண்ட ஒரு விடயமாக இருக்குது. சரிதானே? எந்த விஷயத்தை நாங்கள் எங்களுக்குள்ள எடுத்தாலும் கூட அன்றாட ஏதோ ஒரு விடயத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்றது முதல் விஷயம். ரைட் தானே? ஓகே, நிறைய பேர் நீங்கள் வந்து வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க. கட்டாயம் எங்களோட motivation Magnetஐ சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு இந்த செய்தி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், ஓகே. ரெண்டாவது விடயத்தை நாங்கள் தொடருவோம். சரிதானே? இந்த ரெண்டாவது விடயம் அப்படின்னு போது, அதாவது ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை எங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விடயத்தை அன்றாட நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏதோ ஒன்றை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு வீதம் நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணண்டா நூறு விடயங்கள் உங்களுக்கு நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ளலாம் இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்தை படிச்சு கொள்ளலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நாங்கள் கற்றுக்கொள்கிற நிறைய விடயங்களுக்கு நிறைய மனிதர்களோட நாங்கள் அன்றாடம் பழகுறோம் இல்லையா? அவங்களோட பேசக்கூடிய விஷயத்தில், அவங்க செய்யக்கூடிய விஷயத்தில், அவங்க அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் இப்படி ஏதோ ஒன்று எங்களுக்கு அன்றாடம் பாடங்களை படிப்பிச்சு கொண்டு தான் இருக்கும். ஸோ அந்த விடயங்களை கண்டிப்பாக நாங்கள் ஏதோ ஒரு விடயத்தை கற்றுக்கொள்வோம். உதாரணத்துக்கு நாங்கள் சொன்னோம் அப்படின்னா ஒரு கோல்ன்னு எடுத்துக்கோங்க. அந்த கோலை வந்து நாங்கள் கோல் நாங்கள் ஆல்ரெடி எங்களோட motivation Magnet அது சம்மந்தமான வீடியோக்கள் பதிவு செஞ்சிடும். ஆனால் அந்த கோலுக்கு வந்து ஆசைப்பட்டது மட்டும் போதாது, கண்டிப்பாக அதோட தேவை இருக்கணும். அப்போ தேவைன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும், அதுக்கான அடிக்கல் எப்படி வைக்கிறது, அதில் யாரை மீட் பண்ணுறது, என்ன மாதிரி விடயங்களை நாங்கள் அதுக்கு கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற விடயங்களை நாங்கள் நிறைய விஷயங்களை நாங்கள் சர்ச் பண்ணி அதை நாங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக கற்றுக்கொள்கிறது. அது டெய்லி இந்த இந்த விடயங்களை செய்யுங்க. மூன்றாவது மூன்றாவது விடயம் என்னன்னு சொன்னால் ஹெல்த்தியான கனெக்ஷன் அப்படின்றா நேர்மையான உறவுகளோடு பழகுங்க. எங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடியவங்க, அதே மாதிரி எங்களை வந்து இப்படி இந்த வே இந்த வேலை நீங்கள் போங்க, இப்படி போங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ஒரு வேயை காட்டக்கூடியவங்க, எங்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க ஒரு வார்த்தை சொன்னால் கூட எங்களோட மனதில் ஒரு ஹாப்பியை கொடுக்கும், எங்களை அடுத்த கட்ட மூவ் ஆன் ஆக்க ஆக்கும். அதே மாதிரி எங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் எங்களுக்கு லைஃபுக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோட கண்டிப்பாக நிறைய அவங்களோட பழகுங்க. அவங்களோட விடயங்களை கண்டிப்பாக அன்றாடம் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அப்படியான இப்போ நாங்கள் சொல்கிறோம், இப்போ மோட்டிவேட் பண்ணக்கூடியவங்க வந்து அவங்களோட பழகிறது எங்களையும் ஒரு மோட்டிவ் வைப்ஸ் உண்டு பண்ணும். ரைட்டா? அதோடைய அவங்களோட விடயங்கள் வந்து இப்போ அப்படி இல்லாமல் டீமோட்டிவேட் பண்ணக்கூடியவங்களோட எப்பயுமே இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விடயம் வந்து எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும். ஏண்டா அவங்க வானன்றாங்களே, இல்லாட்டி அவங்க இது செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி டக்குன்னு நாங்கள் வந்து பின்ன பின்னுக்கு ஆகிடுவோம். அதனால் எப்பயுமே நாங்கள் தெரிவு செய்யக்கூடிய உறவுகள், நாங்கள் பழகக்கூடியவங்க அவங்களோட நேர்மறையான, அதாவது நேர்மையான உறவுகள், ஹெல்த்தி கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியானாக்கள் எங்களை ஊக்கப்படுத்தக்கூடியவங்க, அவங்களோட நிறைய நேரங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட பல விடயங்களை நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக இந்த லைவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மூன்று விடயங்கள் உங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி மட்டும் இல்லை, உங்களுக்குள்ள நிறைய நிறைய விடயங்களை கற்றுத்தரக்கூடியதாகவும், அதே மாதிரி நீங்கள் நிறைய உங்களை ஊக்கப்படுத்தக்கூடியவங்களோட பழகக்கூடிய வாய்ப்புகளாகவும் இது கண்டிப்பாக அமையும். இந்த உத்தியை வந்து கண்டிப்பாக டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். life உங்களுக்கு பிரைட்டாக மாறுறதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த லைவ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Motivation Magnet sub magnet YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு ஏதாவது இந்த தலைப்பில் பேசுங்க, இல்லை ஏதாவது இந்த விடயங்கள் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற விடயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அத்தனை விடயங்களையும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு தாரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற செய்தியோட இந்த லைவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அதோட லைவ்ல கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சிலரை எனக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. ரைட், ஓகே, கமெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு மிச்சம் thanks. அதே மாதிரி motivation Magnetல வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் வந்து சட் பண்ண இருக்கிறீங்க. நீங்கள் ஃபோன் மொபைலில் சட் பண்ணுறதை விட நீங்கள் லைவில் வந்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு செய்தியை உங்களுக்கு உங்களோட தலைப்பை அதை நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை சரி உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கலாம். அடுத்தடுத்த லைவ் வந்து உங்களுக்கு வித்தியாசமான முறையில் நீங்கள் கேட்கக்கூடிய தலைப்புகளை வரலாம் அப்படின்ற செய்தியோட இந்த motivation Magnet யூடியூப் சேனலின் லைவை இதோட முடிச்சுக்கொள்வோம். கண்டிப்பாக இந்த லைவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்காக வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் ஃபாசிரா ஜுனைடீன்.